வணக்கம். 6/6/2024 இன்று திருமதி துஷாந்தினி பகீகரன் அவர்களின்பிறந்தநாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அமெரிக்கா நாட்டில் வசிக்கும் அவரது கணவர் திரு திலகேந்திரலிங்கம் பகீகரன் அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு 100 அமெரிக்கன் டாலர் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் துஷாந்தினி. மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய் எங்கள் அகத்தில்
எமது நிறுவகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த.